எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோன்னா, தாத்தான்ற ஒரு சின்ன குறும்படம் வந்து வந்து வெற்றிகரமாக எல்லாருடைய விருப்பமான ஒரு படமாகவும் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அதை பற்றியான விஷயங்கள் விமர்சனம் என்னன்றதை பார்ப்போம். நம்ம kanagaraj சார், ரேவதி, ரிஷி, ஞான ஷியாம், மோனிஷ், கயல் தேவராஜ், தீபா முருகன், ராயல் பிரபாகர் அவங்க அவங்கெல்லாம் நடித்த படம் தான் இந்த படம். இயக்கம் வந்து நரேஷ், ஒளிப்பதிவு வந்து வினோத் ராஜா, இசை வந்து அமீனா ரஃபீக் அண்ட் சந்தோஷ், கலை இயக்கம் வந்து வீரசமர், எடிட்டிங் வந்து நாஷ், வாசுகி, இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து, அதே மாதிரி தயாரிப்பு நிர்வாகம் வந்து சௌத்ரி இம்ப்ரெஸ் வெப் ஃபிலிம்ஸ் சார்பில் வந்து கவிதா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த குறும்படம் வந்து ஸ்காட்ஸ் பிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வந்து வெளியே இருக்குது. அதாவது என்ன விஷயம்னா, நான் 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 நினச்ச மாதிரி மகனை உருவாக்க முடியலைன்றதுனால அந்த கனவை தனது பேரன்கள் மேலே ஏற்றி வச்சு மகிழ்றது தான் தாத்தாக்களோட இயல்பான ஒரு குணம். அதனால தான் அந்த தாத்தாக்கள் வந்து பேரன்களுக்கு வந்து ஒரு இரநூறு சதவீதம் சுதந்திரம் கொடுத்து செல்லம் காட்டுறாங்க. அவர்களோட மகிழ்ச்சிக்காகவும் எந்த எல்லைக்கும் செல்லும் வேலைகளையும் வந்து தாத்தாக்கள் வந்து செய்கிறாங்க. இந்த உளவியல் உண்மை வந்து பேரன்களுக்கே தெரியாது. அப்படி ஒரு தாத்தா தனது பேரனோட ஆசையை நிறைவேற்றது தான் இந்த கதையோட க கருவாக இருக்குது. அதை வச்சு தான் இந்த கதை நகர்ந்துட்டுருக்கு. தாத்தாவாக kanagaraj kanagaraj பண்ணியிருக்காங்க. அவங்களோட மனைவியாக வந்து தனி தனியே வசித்து வராங்க. தனி குடித்தனன்ற செஞ்சு வர இவங்களோட மகன் வந்து அதாவது மகன் சரணை வந்து வச்சு செல்கிறாங்க. தாத்தா பாட்டி அரவணைப்பில் இருக்கும் பேரனுக்கு வந்து அந்த வீடு வந்து ஒரு போர் அடிக்கவே பக்கத்து வீட்டுக்கு வந்து விளையாட செல்கிறாங்க. பக்கத்து வீட்டு சிறுவன் வந்து அஜய் ஒரு ரிமோட் காரை வந்து சரணிடம் காட்டுறாங்க. அது தனது பிறந்த நாள் தனது தந்தையோட பரிசு அப்படின்ற மாதிரி அதை சொல்கிறாங்க. அதை பார்த்த சரணுக்கு வந்து ஏக்கம் வந்து தாங்க முடியல. அவனோட முகம் வந்து வாடுது. அதை அதை விசாரிக்கும் போது அந்த ரிமோட் கார் ஆசையாக சொல்கிறாரு. தாத்தா அதை பேரனுக்கு வந்து எப்படின்னா நம்ம வாங்கி தரணுன்ற ஒரு ஆசைப்படுறாரு. தாத்தா நம்ம kanagaraj சார் வந்து கடையில் வந்து விலையை விசாரித்த போது வந்து அந்த ரிமோட் காரோட விலை வந்து எட்நூறுபான்ற மாதிரி சொல்கிறாங்க. பலகிட்ட பலகிட்ட கடன் கேட்டு பார்க்குறாங்க. கடன் அது கிடைக்கல. அது என்ன விஷயம்னா, கடைசியில் வந்து தனது இளமை காலத்தில் வந்து சைக்கிள் ரேஸில் வந்து போட்டியில் வென்ற ஒரு பரிசாக வாங்கிய அந்த ஒரு முன் வரலாறு அது. அந்த பெருமைக்குரிய சைக்கிளை வந்து பேரனுக்காக ஐநூறுரூவாய்க்கு விட்டுட்டு திரும்பியும் ஒரு முந்நூறுரூவா வந்து கடனாகவும் வாங்கிட்டு எட்நூ அந்த எட்நூறுரூவா ரிமோட் காரை வந்து வாங்கிக்கிறாங்க. அதை பார்த்த பேரனுக்கு வந்து மகிழ்ச்சி தாத்தாவை பெருமையாக பார்க்குறான். அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் கண்டு தனது அனைத்து சிரமங்களும் துயரங்களையும் வந்து மறந்துட்டு பெருமையோடு புன்னகைக்கிற தாத்தா kanagaraj சார். இந்த கதை வந்து இப்படி இதோடு முடியுது. இது என்ன விஷயம்னா, கதை க கதையோட கதை என்னென்னா, ஒரு தலைமுறையின் மகிழ்ச்சி போன தலைமுறையின் தியாகங்களால் கட்டப்பட்டதுன்றது அந்த தலைமுறையில் இருக்கிறவங்க உணர்தே இல்லை. தனது பேரனோட மகிழ்ச்சிக்காக தனது வாழ்விலோட வழித்துணையாக இருந்து தொடர்ந்து வந்து கொண்டு இருந்த சைக்கிளை வந்து விற்று அந்த ஆசையை நிறைவேற்றிருக்காரு தாத்தா. இதை பற்றி வந்து மனைவி கேட்கும்போது பேரனோட மகிழ்ச்சியை விட இதெல்லாம் ஒரு பெருசாக அப்படின்னு பெருசாக இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. பேரனின் சிரிப்பில் தாத்தா வந்து சொர்க்கத்தை காண்றாரு. இந்த காட்சியில் வந்து நெகிழ வச்சு வச்சுருக்காங்க கண்டிப்பாக. இதில் வந்து தாத்தாவா kanagaraj சார் நடிச்சிருக்காரு.
அப்பாடா பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு ஏ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு சிலிர்ப்பு வரும் அவர் பார்க்கும்போது. அவரோட தோற்றமும் உடலும் உடல் மொழியும் குரலும் அச்சசெல்லாம் அந்த ஏழை தாத்தாவாகவே மாறியிருக்காரு. இந்த சிறு படத்தில் வந்து அவருக்கு வந்து அவ்வளோ முகபாவனையும் காட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடச்சிருக்கு. அந்த அதாவது கடந்த கால ஏக்கம், காதல், அன்பு, பாசம், துயரம், பூரிப்புன்ற மாதிரி அனைத்தையும் வந்து அனுபவத்தின் அவரோட அனுபவத்தில் வந்து அனாவசியமாக பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அதே மாதிரி அவரோட மனைவியாக வரவங்க நம்ம ரேவதி வந்து பாசம் காட்டுற பாட்டியாக வர நடிப்பில் வந்து எல்லாரையும் கவர்ந்திருக்காங்க. பேரனா சரணாவாக வரும் சிறுவன் வந்து நான குழந்தைய வந்து பொழுது முகத்தை காட்டியாக வந்து இயல்பான நடிப்பை காட்டியிருக்காரு. சகால யுத்தத்தின் பிரதிபலிப்பாக ஜனகராஜோடைய மகனாக ரிஷி வந்திருக்காரு. இவர் வந்து தமிழ் மலையாள படங்களை வந்து இந்த இணையத்தொடரில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது அதுவும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கன kanagaraj சாருடைய பணியாற்றும் வாட்ச்மேனாக முருகன் ம மந்திரன் வந்து பழைய பொருட்கள் வாங்கும் க கைலன் கடைக்காரராக வந்து பண்ணியிருக்காங்க. இது பொம்மை கடைக்காரராக வந்து ராயல் பிரபாகர் வச்சுருக்காங்க. இவங்களோட ப கதாபாத்திரம் தனித்தனியாக பண்ணியிருந்தாலும் எல்லாரும் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம மிக சொற்ப எளிய வசனங்களை படத்துக்கு வந்து இனிமையான ஒரு தன்மையை வந்து காட்டியிருக்கு. சினிமாவுக்கு செயற்கை ப பராமரிப்பின்றி யதார்த்தமான நோக்கத்தில் வந்து இந்த படம் உருவாகி இருக்கிறது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். குறும்படன்ற ஒரு அளவில் இயக்குனர் வந்து நிறைய தனது கதையை வந்து கூறும் வகையில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவரது பெரும்பட முயற்சி வந்து அவரோட பெரும்பட முயற்சிக்கு வந்து வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தாத்தாவின் முகச்சுருக்கல்களுக்கும் பின்னணியும் வலிகளும் நிறைந்த ஒரு முன்கதையே நிறைய சுருக்கங்களாகவே இதில் இருக்குது. இணைய தலைமுறைகள் மூத்த தலைமுறையின் தியாகங்களை புரிஞ்சுக்கணும். அது என்ன விஷயன்றதை கண்டிப்பாக அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை அதை பற்றி அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்றது தான் இந்த படத்தோட கதை. கண்டிப்பாக படத்தோடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள். Thank you all.